கொங்கு நாட்டு சிங்கம் தீரன் சின்னமலை அவர்களை வணங்கி, ஈசன் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்டம் என்கின்ற இந்த தெய்வீக கலை கற்றுத்தந்த எங்கள் ஆசான் மணியன்குல மாணிக்கம் திரு கொங்கு கே ரவி அண்ணா அவர்களின் அடிபணிந்து அவரை பற்றிய ஒரு சில அறிமுகம் இதோ உங்களுக்கு சமர்ப்பணம். சோழநாடு சோறுடைத்து, சேரநாடு வேலமுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து என்பார்கள். வேலம் என்றால் யானை. யானை கட்டி போரெடுத்து சேரநாட்டின் கொங்கு மண்டலத்தின் பாரம்பரிய பண்பாட்டு கலைகளுள் ஒன்றாம் வள்ளிக்கும்மி மற்றும் ஒயிலாட்டம் எங்கோ ஒரு இடத்தில் எப்பொழுதாவது நடைபெற்று கொண்டிருந்தது. காலப்போக்கில் அதிகம் அறியப்படாத கலையாக இருந்த இக்கலையை தற்பொழுது இந்த தலைமுறைக்கு மட்டுமல்லாது அடுத்த தலைமுறைக்கும் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்த பெருமை நமது அண்ணன் கொங்கு ரவி அண்ணா அவர்களின் ஈசன் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்ட குழுவினரையே சாரும் என்றால் அது மிகையல்ல. இதோ அவரின் சாதனைகளின் சிறு துளிகள் உங்கள் முன்னால். நாமக்கல் மாவட்டம் தாத்தையங்கார்பட்டியில் தமது முதல் அரங்கேற்றம், தாளப்பாடியில் 50வது பொன்விழா அரங்கேற்றம். அதனைத் தொடர்ந்து நம் மாநிலத்தில் மட்டுமல்லாது அண்டை மாநிலமான கர்நாடகாவிலும் இவரின் பண்பாட்டு கலை சேவை தொடர்கிறது. பிப்ரவரி பின்பு செப்டம்பர் 2023இல் மாங்கனி நகரமாம் சேலத்தில் 4 மணி நேரம் 1270 பேர் பங்கு கொண்டு விர்ச்சு புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் இடம் பிடித்தது இவரின் குழு.
அக்டோபர் 2023இல் தமிழ்நாட்டின் தேச தலைநகரமான கரூர் மாவட்டத்தின் தோரணக்கல்பட்டியில் 1500 பேர் கலந்து கொண்டு 5 மணி நேரம் ஆடி நோபல் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் இடம் பிடித்தது திரு கொங்கு ரவி அப்பா அவர்களின் குழு. இதற்கெல்லாம் மணிமுகுடமாக பிப்ரவரி 2024இல் பெருந்துறையில் 10,000 பேருக்கு மேல் கூடி கின்னஸ் ரெக்கார்டையும் நிகழ்த்தியுள்ளது இவரது சுருளிமலை பாடல். இத்தனை சாதனைக்கும் சொந்தக்காரர் நமது கொங்கு ரவி அப்பா அவர்களின் ஈசன் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்ட குழுவானது தற்போது தமிழ்நாட்டின் கொங்கு மண்டலத்தின் நாமக்கல் மாநகரம் கொல்லிமலை அடிவாரம் வரகூர் மூலக்காட்டில் தற்போது தமது 73வது அரங்கேற்றம் இம்மண்ணில் நிகழ்த்தி கொண்டுள்ளது. இதுவும் ஓர் சாதனைதான். மேலும் கொங்கு மண்டலத்தின் எந்த ஒரு பகுதியும் விடப்படாதபடி இக்கலையை கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை கொங்கு ரவி அப்பா அவர்களுக்கு உண்டு. இத்தகைய பாரம்பரிய பண்பாட்டு கலையை இந்த தலைமுறையினருக்கு மட்டுமல்லாது வருங்கால தலைமுறையினருக்கும் எடுத்து செல்ல வேண்டும். நன்றி.